நிறைவாழ்வு ஏஜி சபை வழங்கும் மார்னிங் மன்னாவிற்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். ஆண்டவருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இன்று ஞாயிற்றுக்கிழமை, இன்றைக்கும் கர்த்தர் நம்மோடு பேசுகிற வார்த்தை 1 ராஜாக்களின் புஸ்தகம் 8ஆம் அதிகாரம் 44வது வசனம் இப்படியாக சொல்லுகிறது: இந்த ஆலயத்துக்கு நேராக கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணினாள். பாருங்க, நம்ம நிறைய நேரம் வீட்டில இருந்து விண்ணப்பங்களை ஏறெடுப்போம், பல இடங்களிலிருந்து நாம் பல ஜபங்களை நாம் ஏறெடுப்போம். ஆனால் இந்த சாலமோன் கர்த்தருடைய ஆலயத்தை கட்டின பின்பு அவன் சொல்லுகிற அந்த வார்த்தை, ஜனங்கள் யுத்தத்துக்கு போகும்பொழுது, இந்த வழியாக அவர்கள் அனுப்பப்படும் பொழுது, தன்னுடைய சத்துருக்களோடு அவங்க யுத்தம் பண்ணும் பொழுது, இந்த ஆலயத்தை நோக்கி அவங்க விண்ணப்பம் பண்ணினால் நீங்க அவங்க விண்ணப்பங்களை கேட்டு எல்லா சத்துருக்களுக்கும் விலக்கி அவர்களை காத்து கொண்டு ஜெயத்தை கட்டளையிடுவீராக என்று சாலமோன் தேவனை நோக்கி விண்ணப்பம் பண்ணுகிறார். எனக்கு அன்பான திருப்பிள்ளைகளே, நம்முடைய விண்ணப்பங்கள் எல்லாம் தேவனுடைய ஆலயத்தை நோக்கியும் தேவனுடைய ஆலயத்துக்குள்ளாகவும் இருந்து ஏறெடுக்கப்பட வேண்டும். கர்த்தரை ஆலயத்துக்கு வந்து கர்த்தரை தொழுது கொள்கிறவர்களாக இருக்க வேண்டும். நம்ம நிறைய நேரம் வீட்டில இருந்து வாரம் முழுவதும் வீட்டில் உட்கார்ந்து ஜெபம் பண்ணுவோம், ஆபீஸ்ல உட்கார்ந்து ஜெபம் பண்ணுவோம், மரத்துக்கடியில இருந்து ஜெபம் பண்ணுவோம், ஆற்றாங்கரையில உட்கார்ந்து ஜெபம் பண்ணுவோம், கடற்கரையில உட்கார்ந்து ஜெபம் பண்ணுவோம். பல இடங்களிலிருந்து நம்ம ஜெபிக்கலாம், தேவனை ஆராதித்திருக்கலாம். ஆனால் ஞாயிற்றுக்கிழமை என்றவுடன் நமக்கு முழுவதுமாக தேவனுடைய ஆலயத்துக்கு போய் கர்த்தரை ஆராதிக்க வேண்டும், கர்த்தரை நான் தொழுது கொள்ள வேண்டும் என்கிற ஒரு ஆர்வமும் ஒரு ஆசையும் நம்மை பற்றி பிடித்திருக்க வேண்டும். அந்த அன்பான தேவ பிள்ளைகளே, பல நேரங்களிலே நாம் சாக்கு போக்குகளை சொல்லி நம்ம ஆலயத்தை விட்டு நம்ம ஒதுங்கி இருக்கிறதுக்கு நம்ம நினைப்போம். நமக்கு சத்துருக்கள் போராட்டம் இந்த உலகத்துல உண்டு என்று கர்த்தர் சொல்லியிருக்கிறாரு. இந்த உலகத்துல இருக்கிற வரைக்கும் உங்களுக்கு உபத்திரவம் உண்டுன்னு சொல்லியிருக்கிறார். இந்த உபத்திரவம் நீங்கணும்னா கர்த்தருடைய ஆலயத்துக்கு வரணும். கர்த்தருடைய ஆலயத்துக்கு வரும்போது அங்கே என்ன நடக்கிறது என்றால், அங்கே கர்த்தர் வாசம் செய்கிறார். நாம் போகும்பொழுது அவர் நம்மை சந்திக்கிறார். அவருடைய மகிமையின் பிரசன்னத்தினாலே நம்மை நிரப்புகிறார். நமக்கு தேவையான வார்த்தை என்கிற மன்னாவை அவர் நமக்கு தருகிறார். நல்ல போஷாக், அந்த வாரம் முழுவதும் நாம் என்னென்ன காரியங்களே செய்ய வேண்டும், எப்படி இருக்க வேண்டும் என்பதை தேவன் தம்முடைய ஆலயத்திலே தம்முடைய வசனத்தின் மூலமாக நமக்கு போதிக்கிறார். அநேக நேரங்களிலே நாம் ஆலயத்துக்கு போகும்பொழுது அநேக வியாதிகளை கர்த்தர் தொட்டு சுகமாக்குகிறார். தீராத வியாதிகள், தீராத பலவீனங்களை கர்த்தர் எடுத்து போடுகிறார். ஆலயத்துக்கு போகும்பொழுது அநேக நன்மைகள் உண்டு. நம்ம நிறைய நேரம் அந்த நன்மைகளை நம்ம மிஸ் பண்ணிடுறோம். நம்முடைய வேலையை பெருசா நம்ம நினைக்கிறோம். அங்க போனா ஒரு 10 காசு கிடைக்காதா, இங்க போனா அந்த காரியம் நடக்காதா, அங்க போனா அவங்க நம்மளை பார்ப்பாங்களே, அவங்க நமக்கு உதவி செய்வாங்கன்னு சொல்லி நம்ம மனிதர்களை சார்ந்து கொண்டே இருக்கிறோம். ஆனால் சாலமோன் சொல்லுகிறார், ஆண்டவரே, இவர்கள் சத்துருக்களோடு யுத்தம் பண்ணும் பொழுது இவர்கள் உம்மை நோக்கி, இந்த ஆலயத்தை நோக்கி விண்ணப்பம் பண்ணும் பொழுது ஒரு விண்ணப்பங்களை நீர் கேட்பீராக. சத்துருக்கள் உங்களுக்கு முன்பாக மடங்கடிக்கப்பட வேண்டுமா? உங்களுக்கு முன்பாக இருக்கக்கூடிய எல்லா மாந்திரிக கிரிகளும் பிசாசுடைய ஆதிக்கங்களும் அழிக்கப்பட வேண்டுமா? நீங்கள் தேவனுடைய ஆலயத்துக்கு வாருங்கள். கர்த்தரை ஆராதிக்கும்படியாக வாருங்கள். தேவனை ஆராதிக்கிற ஒரு குடும்பத்திற்கோ ஒரு நபருக்கோ எந்த மாந்திரிகங்கள் செஞ்சாலும் எந்த மந்திரவாதி வந்து நின்றாலும் அவைகளை ஒன்றும் அசைக்காது. காரணம் என்ன தெரியுமா? அவர்களை தேவனுடைய மகிமை அப்படியே சூழ்ந்து கொண்டிருக்கிறபடினாலே அவர்களை இவைகள் ஒன்றும் சேதப்படுத்தாதபடி தேவன் பாதுகாத்துக் கொள்வார். ஆலயத்துக்கு வாங்க, உங்களுடைய சத்துருக்களை கர்த்தர் மடங்கடிக்க பண்ணுவார். ஆலயத்துக்கு வாங்க, உங்களுக்கு எதிராக இருக்கக்கூடிய பிரச்சனைகளை கர்த்தர் மாற்றி போடுவார். ஆலயத்துக்கு வாங்க, கர்த்தரை நீங்கள் ஆராதிக்கும் பொழுது உங்கள் வாழ்க்கை முன்னேற்றத்துக்கு இருக்கக்கூடிய எல்லா தடைகளையும் கர்த்தர் மாற்றி போடுவார். ஆராதனைக்கு வாங்க, தேவனை ஆராதிக்கும்படியாக வாங்க, உங்களுடைய எதிர்கால காரியத்தை கர்த்தர் வெளிப்படுத்தி காண்பிப்பார். தேவனை ஆராதிக்கும்படியாக ஆலயத்துக்கு வாங்க, உங்களுக்கு தேவையான வழி நடத்துதலை தேவன் தம்முடைய ஆலயத்திலிருந்து உங்களுக்கு வெளிப்படுத்தி கொடுப்பார். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, கர்த்தருடைய ஆலயத்துக்கு வரும்பொழுது நமக்கு ஒரு பெரிய சந்தோஷம் என்ன தெரியுமா? நம்ம பாரத்தை எல்லாம் இறக்கி வச்சிருவோம். இன்னைக்கு உங்களுக்குள்ள ரொம்ப டிப்ரெஷன் இருக்குதா? ரொம்ப கவலை இருக்குதா? ரொம்ப துக்கத்தோடு இருக்கீங்களா? தேவனுடைய ஆலயத்துக்கு வாங்க, வேற எங்கேயும் போகாதீங்க. சினிமா தியேட்டருக்கு போனா அந்த 3 மணி நேரம், 2 மணி நேரம், 2.5 மணி நேரம் தான் அந்த சுகம். சிற்றின்பங்களுக்கு போவீங்கன்னா அது கொஞ்ச நேரம் தான் சுகம். போதை வஸ்துக்கள் எடுப்பீங்கன்னா அந்த போதை வஸ்துக்கள், போதை இருக்கிற வரைக்கும் தான் உங்களுக்கு சுகம். ஆனால் கர்த்தருடைய ஆலயத்துக்கு வரும்பொழுது ஒரு நிரந்தரமான விடுதலையும் நிரந்தரமான சந்தோஷத்தையும் தேவன் கட்டளையிடுகிறார். விசுவாசிக்கிறீங்களா? விசுவாசிப்பீங்கன்னா வேற எங்கேயும் போகாதீங்க. கர்த்தருடைய ஆலயத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்து உங்க பிள்ளைங்களை கூப்பிட்டுட்டு போங்க, உங்க கணவனாரை கூப்பிட்டுட்டு போங்க, உங்க மனைவியை கூப்பிட்டுட்டு போங்க, பக்கத்துல இருக்கிறவங்களை கூட்டு போங்க, வேதனையோடு இருக்கிறவங்களை கூட்டு போங்க, பிரச்சனையோடு இருக்கிறவங்களை கூட்டு போங்க, வியாதியோடு இருக்கிறவங்களை கூட்டு போங்க. நிச்சயமா சொல்றேன், நீங்க அவங்களுக்கு செய்யற ஒரு பெரிய உதவி. உங்களால பண உதவி செய்ய முடியாது, உங்களால பொருளாதாரத்துல உதவி செய்ய முடியாது, ஆனால் ஒன்று செய்ய முடியும். எல்லாவற்றையும் செய்கிற இயேசு கிறிஸ்துவை நீங்கள் அறிமுகப்படுத்த முடியும். வீசின கையும் வெறுங்கையுமா ஆலயத்துக்கு போகாதீங்க. கர்த்தரை கனம் பண்ணும்படியாக, கர்த்தர் செஞ்ச நன்மைகளுக்காக காணிக்கை செலுத்தும்படியாக செல்லுங்கள். வெறுங்கையா போகாதீங்க. பக்கத்துல இருக்கிற யாரையாகிலும் ஒருவரை உங்களுடைய நீங்கள் பெற்றுக்கொண்ட சந்தோஷத்தை அவர்களும் பெற்றுக்கொள்ளும்படியாக ஆலயத்துக்கு ஜனங்களை அழைத்து செல்லுங்கள். அது நிமித்தமாய் உங்களுக்கு பரலோகத்திலே மிகுந்த பலன் உண்டு. கர்த்தரை நீங்கள் கனம் பண்ணும் பொழுது அவர் உங்களை கனம் பண்ணுவார். இந்த நாள் முழுவதும் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமான நாளாய், தேவனை மகிமைப்படுத்துகிற நாளாய், ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்கிற நாளாய் கர்த்தர் மாற்றுவாராக. God bless you.
நிறைவாழ்வு ஏஜி சபை, பாண்டிச்சேரி. ஜெப தேவைக்கு 9952776926 9500794949.